Hello everyone, welcome to Dynamics T N P S C Hub. Today நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடைபெற்ற T N P S C Group four தேர்வில் கேட்கப்பட்ட ஜியாகிரபி கொஸ்டின்ஸ் புக்கில் எங்கிருந்து கேட்டிருக்காங்கன்ற முழு ஆதாரத்தோட இந்த வீடியோவில் இருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட சின்ன சப்போர்ட் கூட எனக்கு மிகப்பெரிய உதவியா இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்களேன். நமக்கு கேட்டது வந்து, நான் இதுக்கு முன்னாடி ப்ளூ பிரிண்ட் வீடியோ அப்படின்றத, ஜியாகிரபி ப்ளூ பிரிண்ட் வீடியோன்றத உங்களுக்கு பிளேலிஸ்ட்ல கொடுத்துருக்கேன். அதை நீங்க பார்த்துட்டு வந்தாலே உங்களுக்கு கிளாரிட்டி கிடைக்கும். கொஸ்டின் எங்க இருந்து கேட்கறாங்கன்றத மொத்த டீட்டெயிலாக அதிலே கொடுத்துருந்தேன். இப்போ பாருங்க, இதுல மேட்ச் the following பொறுத்து கேட்குறாங்க. கேனமி, டைட்டன், நெப்டியூன், ட்ரைட்டான் இதெல்லாமே துணைக்கோள்களுங்க. இதுல என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா, அதோட கலர்கள் கேட்டிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதுல இந்த டீட்டெயில் இன்வால்வ் ஆகுது பாருங்க. டைட்டன் அப்படின்றது வந்து எங்க இருக்குன்னு பாத்தீங்களா, சனி துணைக்கோள்ல இருக்குங்களா, அந்த டீட்டெயில் இருக்குங்களா. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ட்ரைட்டன் அப்படின்றது இன்வால்வ் ஆயிருக்கு. இங்கிலீஷ்ல கரெக்டா இருக்கு பாருங்க, சரிங்களா. ட்ரைட்டன் அப்படின்றது இதோட டீட்டெயில் என்ன கேட்டிருக்காங்கன்னா, எங்க மேட்ச் ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, அதன் கோளின் சுழற்சிக்கு எதிர் திசையில் சுற்றுமாடின். ஆனா இங்க பாருங்க, வெள்ளி மற்றும் யுரேனஸ் இந்த கோள்களை தவிர பிற கோள்கள் அனைத்தும் சூரியன் எதிர் கடிகார திசையில் சுற்றி வருகின்றன அப்படின்றது இருக்கு. இந்த இருக்கு பாத்தீங்களா. இது வந்து சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல ஃபர்ஸ்ட் டேர்ம்ல நூத்தி அறுபத்தி ஆறாவது பேஜ்ல இருக்குங்க, சரிங்களா. சிக்ஸ்த் ஸ்டாண்டர்டோட ஃபர்ஸ்ட் டேர்ம்ல நூத்தி அறுபத்தி ஆறாவது பேஜ். ஸோ இந்த கோள்களோட மொத்த டீட்டெயிலையும் படிச்சுக்கோங்க, கண்டிப்பா ஒரு கொஸ்டின்ஸ் வரும், சரிங்களா. நெக்ஸ்ட் கொஸ்டின் இங்க பாருங்களேன். இமயமலை தொடர் இமயமலையுடன் தொடர்புடைய கூற்று எது அப்படின்னு சரியான கூற்றுன்னு பார்த்தீங்கன்னா, இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டென்த் ஸ்டாண்டர்ட்ல யூனிட் ஒன்ல தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தி எட்டு இந்த ரெண்டு பேஜ்லுமே இன்வால்வ் ஆயிருக்குங்க. பாருங்க, டிரான்ஸ் இமயமலைகள் அப்படின்ற டீட்டெயில தாங்க இந்த இது இன்வால்வ் ஆகுது. மேற்கு இமயமலைகள் இதுல என்ன சொல்லியிருக்காங்க, சர்க்கார், லடாக், கைலாஷ், காரகோரம் ஆகியவை முக்கியமான மலைத்தொடர்கள் டிரான்ஸ் இமயமலையில் அமைந்துள்ளது. இந்த ஸ்டேட்மெண்ட் கேட்டிருக்காங்களா? இந்த பாத்தீங்களா இதுல இருக்கும். சிறிய இமயமலை மற்றும் சிவாலிக் குன்றுகளை ஒப்பிடும்போது இப்பகுதி குறைவான மழைப்பொழிவை பெறுகின்றது. கரெக்டுங்க. இமய வெளி இமயமலை தொடர்ச்சியாகவும் மலைத்தொடராக அமைந்துள்ளது. இந்த பாத்தீங்களா சிவாலிக் வெளி இமயமலைன்னு இருக்கு பாத்தீங்களா. இதுல பாருங்களேன், இம்மலை தொடராக ஜம்மு காஷ்மீர்ல இருந்து அசாம் வரை நீண்டுள்ளது. இங்க எங்கன்னா கேட்டிருக்காங்க, வெளியே இமயமலை மிகவும் தொடர்ச்சியான மலைத்தொடராக அமைந்துள்ளதுன்னு இருக்காங்க. இத்தொடரின் ஒரு பகுதி ஆறுகளால் உருவாக்கப்பட்ட படிவுகளால் இருக்கப்படுகிறது. ஸோ இது தப்பு அப்படின்றது தெரிஞ்சுக்கணுங்க. அடுத்து என்ன இங்க பாருங்களேன், இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் எல்லாமே இதுக்குள்ளதான் இங்க இருந்திருக்கு, ஓகேங்களா. இந்த பாருங்க, சிறிய இமயமலைக்கு வடக்கே மிக செங்குத்தாக அமைந்துள்ளதுன்னு இருக்கு பாத்தீங்களா. சிறிய இமயமலை சிவாலிக் குன்றுகள் ஒப்பிடும்போது இப்பகுதி குறைவான மழையை பெறுகின்றது. இந்த ஸ்டேட்மெண்ட் கரெக்டுங்களா? இந்த மாதிரி தான் அங்க இருக்கு. அதுக்கப்புறம் இங்க பாருங்க, டிரான்ஸ் இமயமலையில சர்க்கார், லடாக், கைலாஷ், கரகுரம் அந்த மலைத்தொடர்கள் இருக்குன்றது சொல்லியிருக்காங்களா? ஸோ இது எல்லாமே டென்த் ஸ்டாண்டர்டோட யூனிட் ஒன்ல தான் இருக்கு. Page number ninety seven ninety eight. Next question, சரியான வாக்கியங்களை தேர்ந்தெடு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்திய அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்தை இயற்றியது. கரெக்டுங்களா? இவ புலி இங்க பாருங்களேன், இந்திய அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல வனவிலங்கு சட்ட வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்தை இயற்றியது. கரெக்ட் தாங்க. இது எங்க இருக்குன்னா டென்த் ஸ்டாண்டர்ட்ல யூனிட் டூல நூத்தி பத்தொன்பதாவது பேஜ்ல இருக்குங்க. புலிகள் பாதுகாப்பு திட்டம் ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்குல தொடங்கப்பட்டதா? இங்க பாருங்களேன், புலிகள் பாதுகாப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல தாங்க தொடங்கப்பட்டது. சரிங்களா? அப்ப இந்த ஸ்டேட்மெண்ட் தப்பு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்து பாருங்க, இந்திய அரசாங்கம் பதினாறு உயிர்கோள பா உயிர்கோள காப்பகங்களை ஏற்படுத்தி உள்ளதுன்னு இருக்காங்க. ஆனா இங்க பாருங்களேன், இந்தியாவின் உயிர்கோள காப்பகங்கள் வந்து பதினெட்டு. இந்தியாவில் என்னது பதினெட்டு உயிர்கோள காப்பகங்கள்ல பதினோரு காப்பகங்கள் அப்படின்றது வந்து யுனெஸ்கோவின் மனித அங்கீகாரம் பெற்றிருக்கு அப்படின்றதாங்க விஷயம். ஸோ இது எல்லாமே புக்கில் தான் இருக்கு. நீங்க புக்கை தவிர்த்து வேற எங்கேயுமே படிக்காதீங்க. நீங்க புக்கை தெளிவா படிங்க, நம்ம குரூப் ஃபோர் ஈஸியா அடிச்சிடலாம். சரிங்களா? இது எல்லாமே டென்த் ஸ்டாண்டர்ட்ல தான் இன்வால்வ் ஆகுது. அடுத்த கொஸ்டின் பாருங்களேன். கீழ்காணும் வாக்கியங்களை கவனி. இந்தியாவில் உற்பத்தி செய்தும் திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சாரி ரெண்டாயிரத்தி பதினான்கில் அறிமுகமானதுன்னு இருக்காங்க. அதாவது இங்கிலீஷ்ல பாத்தீங்கன்னா தெரியும், மேக் இன் இந்தியா ப்ரோக்ராம். இங்க பாருங்க, டென்த் புக்ல பேஜ் நம்பர் ஒன் பிப்டி எயிட்ல தாங்க இந்த சம் இந்த கொஸ்டின் இருக்கு. இந்தியாவில் உற்பத்தி செய்யும் திட்டம் ரெண்டாயிரத்தி பதினாலுன்னு அறிமுகமானதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இங்க டூ தௌசண்ட் ஃபோர் அப்படின்றது விஷயங்க. ஓகேங்களா? Two thousand four make in India. இதன் முக்கிய நோக்கம் உள்நாட்டு உற்பத்தி துறையை ஊக்குவிப்பதும் நாட்டிற்கான முதலீடுகளை அறி அதிகரிக்கிறதும் ஆகும் இருக்காங்க. உலக வரைபடத்தில் இந்தியாவில் ஒரு சிறந்த தொழிலக உற்பத்தி மையமாக காண்பித்தாகும். அப்ப இந்த கொஸ்டின்ல உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், டூ தௌசண்ட் ஃபோர்டீன் கிடையாது, அது டூ தௌசண்ட் ஃபோர்ன்றதா இருக்கு. இங்க ஆன்சர் வந்து தப்பா கொடுத்துருக்காங்கன்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ மேக் இன் இந்தியா அப்படின்றத டூ தௌசண்ட் ஃபோர்லங்க. சரிங்களா? இந்த டீட்டெயிலாம் தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு நீங்க ஃபைனல் ஆன்சர் கீ செக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதுவும் புக்கில் தான் கேட்டிருக்காங்க. டென்த் புக்கில் பேஜ் நம்பர் ஒன் ஃபிஃப்டி எயிட்ல இருக்குங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியா இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டை எந்த பயிரின் தேசிய ஆண்டாக கண்டு கடைபிடித்ததுன்னு கேட்டிருக்காங்க. அதாவது இந்தியா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்து பதினெட்டாம் ஆண்டை என்னது திணை பயிர்களின் தேசிய ஆண்டாக அனுசரித்ததுங்க, மில்லட்ஸோடதுங்க. இது வந்து உலக உணவு மற்றும் வேளாண்மை கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டை சர்வதேச திணைப்பயிர்கள் ஆண்டாக அனுசரிக்க தீர்மானித்துள்ளது. இது எங்க கேட்டிருக்காங்க? டென்த் புக்ல யூனிட் செவன்ங்க. நான் ஸ்கூல் புக்ல தான் திரும்ப திரும்ப கேள்வி வந்துகிட்டே இருக்கு பாருங்களேன். இது டென்த் புக்ல யூனிட் செவன்ல இருக்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தஞ்சுல மேற்கு வங்க மாநிலத்துள்ள டேஷ் என்னும் ஊரில் நவீனமயமாக்கப்பட்ட சணல் தொழிற்சாலை முதல் முறையாக உருவாக்கப்பட்டது. ஆக்சுவலா இந்த கொஸ்டின் எக்கனாமிலையுமே உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். இது எக்கனாமி புக் லெவன்த்ல இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தஞ்சுல மேற்கு வங்க மாநிலமான ரிஷ்ரா அப்படின்ற இடத்துல நவீனமயமாக்கப்பட்ட தொழிற்சாலை முதல் முதலாக உருவாக்கப்பட்டதுன்னு இருக்குங்களா? அதே கொஸ்டின் பாத்தீங்கன்னா ஜாகிரபியில இருக்கு, தொழிலகங்கள் அப்படின்றதுல டென்த் புக்ல யூனிட் ஃபோர்ல இருக்குங்க. இந்தியாவின் முதல் சணல் ஆலை ஆங்கிலேயரான ஜார்ஜ் ஆக்லாண்ட் என்பவரால் எயிட்டீன் பிப்டி ஃபோர்ல உருவாக்கப்படுது. ஆனா இது கரெக்டான வருஷம் எயிட்டீன் பிப்டி ஃபைவ்ன்றது இங்க கொடுத்திருக்காங்க. இங்க கொல்கத்தாவுக்கு அருகில ரெஷ்ரா அப்படின்ற இடத்துல உருவாக்கப்பட்டது அப்படின்னு. இந்த விஷயம் முக்கியங்க. இந்தியா சணல் உற்பத்தியில முதல் இடத்துல இருந்திருக்கு, வங்கதேசத்துக்கு அடுத்தது இரண்டாம் இடத்துல உள்ளது அப்படின்றது புரிஞ்சுக்கோங்க. ஸோ எல்லாமே புக்ல தான் இருக்கு. நம்ம எந்த டாபிக்கை படிக்கணும், புக்ல அந்த யூனிட்ல நம்ம எந்த டாபிக்கை ஃபோக்கஸ் பண்ணணுன்றது இந்த கொஸ்டின் எடுத்து பார்த்தா உங்களுக்கு புரியுங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், இது நல்ல கொஸ்டின்ங்க. ஆக்சுவலா பொருளாதாரத்துல பொதுவான மந்தநிலை இருந்த போதிலும் சிமெண்ட் உற்பத்தி மற்றும் நுகர்வு தொடர்ந்து வளர்ந்து வருகிறது. சரிங்களா? இந்தியா மிகப்பெரிய சிமெண்ட் உற்பத்தியாளர்களில் ஒன்றாகவும் மற்றும் உலகின் முதல் இடத்தில் உள்ளது. இது இந்த கொஸ்டின் எங்க இருக்கு பாத்தீங்கன்னா டென்த் புக்ல யூனிட் செவன்ல இருக்கு. சிமெண்ட் தொழிலகம் அப்படின்ற இடத்துல எங்க பாருங்களேன், சிமெண்ட் தொழிலகம் பொருளாதார மந்தநிலை உற்பத்தி நுகர்வில் தொடர்ந்து வளர்ச்சி அடைந்து உள்ளது. கரெக்டுங்களா? இந்த ஸ்டேட்மெண்ட் அப்படியே இருக்குங்களா? இந்தியா மிகப்பெரிய சிமெண்ட் உற்பத்தி செய்யும் நாடுகளில் ஒன்றாகவும் பிளஸ் உலகில் எத்தனாவது இடத்துல இருக்கு, ரெண்டாவது இடத்துல இருக்குங்களா? இதுதாங்க இந்த கொஸ்டின். ஆனா இந்த இடத்துல என்ன கொடுத்திருக்காங்க பாருங்க, இந்தியா மிகப்பெரிய சிமெண்ட் ஒன்றாகவும் உலகின் முதல் இடத்துல இருக்கு. ஸோ ஸ்டேட்மெண்ட் வந்து இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து உங்களுக்கு என்னது தப்புங்க. அதுதான் இங்க ரெண்டாவது இடத்துல இருக்கு அப்படின்றதான் விஷயம். இந்த கொஸ்டின் எங்க இருக்குன்னா தமிழ்நாடுல மானுட புவியியல் அப்படின்ற டாபிக்ல இன்வால்வ் ஆகுது. நீங்க டென்த் புக்ல தமிழ்நாடு மாநில புவியியல் ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதை நல்லா படிச்சுக்கோங்க. சரிங்களா? நம்ம அடுத்த வீடியோல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நடந்த ஜாகிரபி கொஸ்டின்ஸ் எங்க எங்க கேட்டிருக்காங்க அப்படின்ற ஆதாரத்தோட பார்க்க போறோம். வாங்க நெக்ஸ்ட் வீடியோக்கு போகலாம். Thank you.